அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோஸ் பில்பின் The Truth. உண்மை பேசலாம் வாருங்கள். நண்பர்களே, இன்றைய தினம் மிகவும் வருத்தமான ஒரு பதிவை நான் இங்கே பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன். நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைபட்ட மனிதரை நினைத்து விட்டால் என்று சொல்லத்தான் தோன்றுகின்றது. ஒரு மருத்துவரை ஒருவர் கொலை செய்ய முயற்சித்து கிட்டத்தட்ட 8க்கு அதிகமான கத்திக்குத்தை அவர் மேல் பாய்ச்சுகிறார். அதை இன்று மக்கள் விவாத பொருளாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைகட்ட மனிதரை நினைத்து விட்டால். கத்தியால் குத்தப்பட்டது சரியா தவறா என்கின்ற விவாதத்திற்கு நான் வரவில்லை. ஏன் கத்தியால் குத்தி அந்த மருத்துவரை கொலை செய்ய முயற்சி செய்தார் என்பதை பற்றிய விவாதத்திற்கு நான் வரவில்லை. இந்த மருத்துவர் செய்தது சரியா? இந்த பாலாஜி என்கின்ற மருத்துவர் செய்தது சரியா? விக்னேஷ் என்கின்ற இந்த இளைஞன் செய்தது சரியா என்கின்ற விவாதத்திற்கு கூட நான் வரவில்லை. ஒரு மனித நேயத்தோடு ஒரு உள் உணர்ச்சியை உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்ளலாம் என்றிருக்கின்றேன். மனசாட்சி உள்ளவர்களுக்காக மட்டும்தான் இந்த பதிவு. நண்பர்களே, மருத்துவ தொழில் என்பது கடவுளை மருத்துவராக காண்கின்ற தொழில். ஒருவருக்கு நோய் வந்தால், ஒருவர் விபத்திலே அடிபட்டு சாக கிடந்தால் ஓடோடி சென்று அவருடைய உறவுகள், ஐயா உங்களை நாங்கள் கடவுளாக காண்கிறோம், எப்படியாவது காப்பாத்தி என்று கெஞ்சுகின்றோம். ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், மருத்துவர்களும் மனிதரே. அவர்களுக்கும் உணர்ச்சிகள் இருக்கிறது, அவர்களுக்கு வீட்டின் பொறுப்புகள் இருக்கிறது, அவர்களுக்கு பிரச்சனைகள் இருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் அவர்கள் மாற்றி வைத்துவிட்டு இந்த சமுதாயத்திற்காக உழைக்கின்ற உண்மையான ஒரு உழைப்பாளிகள் தான் இந்த மருத்துவர்கள். மருத்துவ படிப்பு என்பது இலவசமாக கிடைக்காது. அதற்கும் பல லட்சங்கள் செலவு செய்ய வேண்டியிருக்கிறது, நன்றாக படிக்க வேண்டியிருக்கிறது. அதையெல்லாம் படித்து முடித்து கஷ்டப்பட்டு ஒரு நிலையில் வரும்போது உங்களுடைய தனிப்பட்ட வெறுப்பு வைராக்கியத்திற்காக அவர்களை நீங்கள் குத்தி கொலை செய்ய முயற்சி செய்வீர்கள். அதை சில நபர்கள் ஆதரவாக பேசுகின்றார்கள். மிகவும் வேதனையாக இருக்கிறது. என்ன நடந்தது அந்த இடத்திலே?
விக்னேஷுடைய தாயாருக்கு புற்றுநோய். புற்றுநோயில் பல கட்டங்கள் இருக்கிறது. இந்த அம்மா 4வது கட்டத்தில் இருக்கிறார். தன்னால் முடிந்த அளவு அந்த மருத்துவர் அவர்களுக்கு மருத்துவ உதவிகளை செய்து வருகிறார். பல கீமோ கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். பணம் செலவாகத்தான் செய்யும். ஒரு பிரைவேட் மருத்துவமனையிலே எவ்வளவு ரூபாய் செலவாகும், ஒரு அரசு மருத்துவமனையில் எவ்வளவு செலவாகும் உங்களுக்கு தெரியும். கொரோனா காலகட்டத்தில் அரசு மருத்துவமனையில் இலவசமாக சிகிச்சை பார்க்கப்பட்டது. ஆனால் தனியார் மருத்துவமனையில் 60 லட்சம், 50 லட்சம், 40 லட்சம் ரூபாய் செலவு செய்து எத்தனை உயிர்கள் பிரிந்தது யாருக்காவது கணக்குண்டா? கொரோனா சமயத்தில் எத்தனை மருத்துவர்கள், எத்தனை செவிலியர்கள் இறந்தார்கள்? யாராவது கவலைப்பட்டோமா? நாம் நமக்கு இந்த நோய் வரக்கூடாது என்று வீட்டிலே அப்படியே பதுங்கி இருந்தோமே. கணவனை மனைவி பார்ப்பதில்லை, மனைவியை குழந்தைகள் பார்ப்பதில்லை, குழந்தைகளை பெற்றோர் பார்ப்பதில்லை. நாம் உயிர் பயத்தோடு துடித்துக் கொண்டிருந்த போது இந்த மக்களுக்காக, நோய்வாய்ப்பட்டிருக்கின்ற அந்த நபர்களுக்காக தன்னுடைய உடல் முழுவதையும் பிளாஸ்டிக் பொருட்களால் மூடி வைத்துவிட்டு என்னுடைய உயிர் போனாலும் பரவாயில்லை, இந்த மக்களை பாதுகாக்க வேண்டும் என்று பாதுகாத்தார்களே, அந்த மருத்துவர்களை எப்படி உங்களால் கொல்ல மனம் வந்தது? தம்பி விக்னேஷ், உங்க அம்மாவுடைய நோய் குணம் ஆகாது, அது அதிகமாக 4வது ஸ்டேஜை கடந்து விட்டது, இனி உங்க அம்மாவை காப்பாற்றுவது ரொம்ப கஷ்டம் என்று சொன்னதில் என்ன தவறு இருக்கிறது? இதே நிலைமை ஒரு கார்ப்பரேட் மருத்துவமனையாக இருந்தால் பிரச்சனை இல்லை, உங்க அம்மாவை காப்பாத்துறோம், 5 லட்சம் கொண்டு வாங்க, 10 லட்சம் கொண்டு வாங்கன்னு வாங்கி இருப்பாங்களே. கடைசியில எல்லா பணமும் வாங்கியதுக்கு பிறகு ஐ ஆம் சாரி அப்படி சொல்லிட்டு போவாங்க தானே. ஆனால் அந்த மருத்துவர் என்ன சொன்னார்? உங்களை குணமாக்குவது ரொம்ப சிரமம், எங்களாலான முயற்சிகளை எல்லாம் எடுத்து விட்டோம், இனி கடவுள் பார்த்துக் கொள்வார் என்றுதானே அவர் சொல்லி இருப்பார். நீ எப்படி எங்க அம்மாவை உயிரை காப்பாற்ற மாட்டோம் என்று சொல்வாய் என்று சொல்லி நீ அவரை கொலை செய்ய முயற்சித்தாயே, நீ சிந்தித்தாயா? இந்த மருத்துவமனையில் எத்தனை புற்றுநோயாளிகள் அங்கிருக்கிறார்கள், எத்தனை புற்றுநோயாளிகளுக்கு இந்த மருத்துவர் அவர் சிகிச்சை அளித்துக் கொண்டிருக்கிறார், எத்தனை புற்றுநோயாளிகளை குணமாக்கி கொண்டிருக்கிறார். அப்ப உங்க அம்மா இறந்தால் அந்த மருத்துவர் இறக்க வேண்டும். இன்னும் இருக்கின்ற புற்றுநோயாளிகளுக்கு இவர் மருந்து கொடுக்க கூடாது, இவர் குணப்படுத்த கூடாது. உண்மை பேசுவது தப்பா?
அவர் உண்மை பேசினால் அதற்காக நீ திட்டம் போட்டு வீட்டிலிருந்து கத்தியை கொண்டு வந்து கதவை பூட்டி, அப்போது கூட அந்த மருத்துவர் என்ன நினைத்திருப்பார்? வெளியில் தெரிந்தால் அது சரியாக வராது, அந்த பையன் அவனுடைய தாயாரை பற்றியுள்ள என்ன விஷயம் என்று கேட்கிற அந்த அன்போடத்தானே உன்னிடத்திலே சொல்லி இருப்பார். ஆனால் நீ கொலை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில், அவர் உயிர் வாழக்கூடாது என்ற நோக்கத்தில் அவரை எத்தனை குத்துகள் குத்தினாய் எண்ணி இருப்பாயா? இன்று மீடியாக்கள் என்ன சொல்கிறது? அந்த இளைஞன் நோயாளி, அவனுக்கு வீசிங் இருக்கிறது, அவனுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறது, உனக்கு என்ன இருந்தால் யாருக்கு என்ன தம்பி? ஒரு மருத்துவரை நீ கொல்ல நினைத்த போதே நீ இறந்து விட்டாய் என்பதை நீ மறந்து விடாதே. நீங்கள் எங்கு சென்றாலும், எத்தனை கோடிகள் நீங்கள் குவித்தாலும், கடைசியில் உங்களுக்கு ஒரு நோய் வந்தால் நீங்கள் மருத்துவரைத்தான் அணுக வேண்டும். மருத்துவர் தான் உங்களுக்கு மருந்து தர வேண்டும். உன்னுடைய நோய்க்கு ஒரு மருத்துவர் மருந்து தராமல் இருந்தால் நீ என்ன செய்வாய்? சரி, உங்க அம்மாவை அவர் காப்பாற்றவில்லை, எங்க அம்மா இறந்து போவார் என்று சொன்னார் என்று சொன்னவன் அவரை குத்தி விட்டாயே, இனி உங்க அம்மாவுக்கு யார் மருத்துவம் செய்வார்கள்? ஏதாவது ஒரு மருத்துவர் தானே செய்ய வேண்டும். உங்க அம்மாவின் உயிர் பிரிந்தால் நீ எந்த மதத்தில் இருக்கிறாயோ அந்த மதத்தினுடைய கடவுளை திட்டுவாயா? அந்த கோவிலை இடிப்பாயா? சிந்தித்து பார் தம்பி. இளைஞர்களே, உங்களுக்கு இது ஒரு பாடம். முதலில் பெரியவர்களை மதிக்க பழகுங்கள். மருத்துவர் என்பவர் நிஸ்சாரமான ஒரு விஷயம் அல்ல. மருத்துவர் கடவுளுக்கு நிகரானவர்கள். ஒரு உண்மையை உங்களிடத்திலே சொல்கின்றேன். ஏதாவது ஒரு நோயாளி உடல் நோயால் பாதிக்கப்பட்டு மிகவும் கவலைக்கிடமாக கிடந்தால் அவருடைய உறவுகள் உற்றார்கள் பதபதைப்பார்களோ எனக்கு தெரியாது. ஆனால் மருத்துவர்கள் துடிதுடித்து போவார்கள். எப்படியாவது இந்த உயிரை காப்பாற்ற வேண்டுமே என்று உண்ணாமல் உறங்காமல் ஓடோடி உழைப்பார்கள். கடைசியில் அந்த நபர் இறந்து விட்டால் அவனுடைய உறவினர்கள் அறிவதற்கு முன்பாக இந்த மருத்துவர் கண்ணீரோடு அழுவார். ஒரு உயிரை என்னால் காப்பாற்ற முடியவில்லையே என்ற மனக்கலக்கத்தில். அது அவருக்கு உறவு அல்ல, இருந்தாலும் உணர்வு என்று இருக்கிறதல்லவா? அப்பேற்பட்ட மருத்துவரை நீங்கள் கொலை செய்ய முயற்சி செய்திருக்கிறீர்கள். அதை சில மீடியாக்கள் அவர் செய்ததுதான் தவறு, இவர் செய்ததுதான் தவறு, இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம் என்று கேலித்தனமாக சித்தரிப்பது மனவேதனையாக இருக்கிறது. தயவு செய்து இதை இப்படியே விட்டுவிடுங்கள். அவன் செய்த குற்றத்திற்கான தண்டனை அவன் அனுபவிப்பான். ஆனால் ஒரு மருத்துவரை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள் என்பதற்காக மட்டுமே நான் இந்த பதிவை இடுகிறேன். வேறு எந்த எண்ணமோ நோக்கமோ இல்லை. இந்த மக்களுக்காக உழைக்கின்ற அனைத்து மருத்துவர்களுக்கும் செவிலியர்களுக்கும் இந்த காணொளி என்னுடைய காணிக்கையாக்குகிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே. இதை அதிகம் பகிருங்கள், மனித நேயம் பரவட்டும். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.